வரும் வெள்ளிக்கிழமை csk மோதப்போகும் இந்த போட்டி என்பது csk அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா csk அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பும் இந்த போட்டியில் தான் இருக்குது. அதே சமயம் பிளே ஆஃபை தாண்டி குவாலிஃபயருக்கு csk போகிறதும் இந்த போட்டியோட ரிசல்ட்டில் தான் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த மிக முக்கியமான மேட்சில் csk அணியால் வெற்றி பெற முடியுமா? ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? பிரபல ஜோதிடரின் துல்லிய கணிப்பு. யார் வெற்றி பெறுவார், CSK வா குஜராத்தா? வாங்க அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம். அதாவது CSK வோட அடுத்த போட்டியான இந்த போட்டியில் நம்ம csk அணியோட வெற்றி என்பது கண்டிப்பாக அவசியம். சரி, இந்த போட்டியில் நம்ம csk அணி வெற்றி பெற அணி வீரர்களின் திறமைகள் படி பார்த்தோம்னா, இப்போ குஜராத் அணி இருக்கிற ஃபார்முக்கு இவங்களை யார் வேணாலும் அடிக்கலாங்க. ஏன் ஆர்சிபி நினச்சா கூட இவங்களை ஈஸியாக அடிக்கலாம். அந்தளவுக்கு மொக்கையான ஃபார்மில் தான் இருக்காங்க குஜராத் அணி. ஆனால் இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. அது என்னன்னா, ஜிடியை பொறுத்த வரையிலும் இவங்களுக்கு இனிமே இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா கடந்த போட்டியோட இவங்களோட பிளே ஆஃப் வந்துட்டு முடிவுக்கு வந்துருச்சு. ஆக இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்ற சூழலில் இருக்கிற ஒரு அணி தான் இருக்கிறதுலையே டேஞ்சரஸ். முழுசாக நினைஞ்சாச்சு, இனிமே முக்காடு எதுக்குன்னு இனி வர்ற போட்டிகளில் ஜிடி அணி வெறித்தனமாக அடிப்பாங்க. பேட்டிங்கில் இவங்கக்கிட்ட எந்தவித கட்டுப்பாடுமே இனிமே இருக்காது. அதே போல் பவுலிங்லையும் எல்லா விதமான பந்துகளையுமே தைரியமாக ட்ரை பண்ணுவாங்க. நம்ம ஊரில் ஒரு பழமொழி இருக்குல்ல, அவசரத்தில் இருக்கிறவனுக்கு அண்டாக்குள்ளே கைவிட்டாலும் போகாதுன்னு. ஸோ அந்த பிரச்சனைலாம் இப்போ ஜிடி அணிக்கு கிடையவே கிடையாது. ஸோ ப்ரெஷரோ பயமோ பொறுப்போ இல்லாத ஒரு அணி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லைங்க. அதே போல் இந்த போட்டி நடப்பதோ ஜிடியோட ஹோம் கிரவுண்டில். ஆக இந்த போட்டி என்பது நம்ம CSK வுக்கு ரொம்பவே சவாலாக இருக்க போகுது. மற்றபடி ஜோதிட கணிப்பின்படி பார்த்தோம்னா, கன்னிராசியுடைய குஜராத் அணி கேப்டன் சுப்மன் கில்லின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் மஞ்சள் நிறம் கிடையாது. ஆக மஞ்சள் நிற ஜெர்சியுடைய csk அணியால் குஜராத் அணிக்கு கெட்டது நடக்குமே தவிர நல்லது ஒன்றும் நடக்காது. ஆனால் கும்பராசியுடைய csk கேப்டன் ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி இவருடைய அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் நீல நிறம் இருக்கிறது. குஜராத் அணியின் ஜெர்சியும் கூட ட்ரெடிஷ்னல் ப்ளூ தான். ஆகவே குஜராத் அணியால் CSK வுக்கு நல்லதுதான் நடக்குமே தவிர கெட்டது நடக்காது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் வெள்ளிக்கிழமை என்பது இவர்களில் ருத்ராஜுக்குத்தான் அதிர்ஷ்டமான கிழமையாகும். சுப்மன் கில்லுக்கோ கொஞ்சம் சுமாரான கிழமைதான். ஆக இதிலும் நம்ம CSK வின் கைகள் தான் ஓங்கி நிற்கிறது. அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் தேதியான பத்தாம் தேதி என்பது இவர்களில் சுப்மன் கில்லுக்குத்தான் அதிர்ஷ்டமான தேதியாகும். ருத்ராஜுக்கோ அதிர்ஷ்டம் இல்லாத தேதியாகும். ஆக இந்த தேதி விஷயத்தில் மட்டும் குஜராத் அணியின் கைகள் ஓங்கி நிற்கிறது. இதனால் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் நிறம், தேதி, கிழமை என்ற அடிப்படையில் இரண்டு விஷயத்தில் CSK வே ஆதிக்கம் செலுத்துகிறது. ஆகவே இந்த போட்டியில் ஜிடி அணி தோற்கவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஜோதிட கணிப்புகள் கூறுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இதில் குஜராத் அணி வெற்றி பெறுமா, csk அணி வெற்றி பெறுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.